காரிய சித்தி உண்டாக்கக்கூடிய கணபதிக்கும் வெற்றியை வழங்கக்கூடிய வாராஹி அம்மனுக்கும் இன்னைக்கு ஒரே நாளில் வந்து திதிகள் வந்து சேர்ந்து வரனால நான் வந்து இந்த பூஜை வந்து ஒரே நேரத்தில் பண்ணிட்டேன். காலையில் பதினொன்றரை வரைக்கும், புதன்கிழமை காலையில் பதினொன்றரை வரைக்கும் சதுர்த்தி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பஞ்சமி திதி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே நேற்று புதன்கிழமை மாலை வேளையில அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணியிருந்தேன். விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா விபூதி அபிஷேகமும் வாராஹி அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அப்புறம் ரெண்டு பேருக்குமே சேர்த்து மஞ்சளும் சந்தனமும் வந்து காமனாக வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வலம்புரி சங்கனால தான் வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். வாராஹி அம்பால வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் நான் செய்யலாம்னு சொல்லுவேன். ஏன்னா நான் செஞ்சுட்டு இருக்கனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால சொல்லுவேன். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு அசுர குணம் உள்ள முகமுள்ள தெய்வங்களை வந்து நம்ம வீட்டில் வந்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வீடுகளில் யாருக்கு எல்லாரும் ஒத்து போனாங்கன்னா அந்த விஷயத்த செய்யுங்க. யாரோட ஒருத்தருக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படிங்கும் போது அதை வந்து விட்டுருங்க. அதனால வந்து நம்ம ரொம்ப கம்பல் பண்ணி ஒரு கடவுளை வந்து உட்கார வச்சு நம்ம பூஜை பண்ணி அதனால சண்டை வந்து அது கடைசியில கடவுள் மேலேயே பழி போடுற அளவுக்கு போயிட வேணாம் அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. என் வீட்டுக்கார் வந்து இந்த பண்ணும்போது ஒன்றும் சொல்லலை, வாங்கி கொடுத்ததே அவர் தான். அதனால நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. பஞ்சமி திதியில வந்து வாராஹி அம்மனை வழிபடுறது, ஏன்னா பஞ்சமி நாயகி அவங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த அம்பாள் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் நீங்க வழிபாடு செய்யலாம். mahalaxmi தாயார் கூட நம்ம பஞ்சமி திதியில வழிபாடு செய்யலாம். ஸோ வந்து விநாயகரை நம்ம தினமுமே வந்து எந்த பூஜை பண்ணாலும் வழிபாடு செய்யறதுல ஒன்றும் தவறு இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓமவல்லி தலையை வச்சு மஞ்சள் பட்டு பாவாடை அதை வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்து செவ்வரளி மலர் சாற்றி நல்லபடியாக வாராஹி அம்பாளை வந்து அலங்காரம் பண்ணி விளக்கு வந்து சிகப்பு திரி போட்டு இன்னைக்கு வந்து ஏற்றிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாராஹி அம்பாள் இருக்காங்க அப்படின்னு நான் உணர்ந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எளிமையா வந்து பூஜை பண்ணும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமா வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான் இன்னைக்கு வச்சிருந்தேன். ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, நெய்வேத்தியம் வந்து தனித்தனியா வந்து எல்லா படத்துக்கும் நேராக வைக்கணுமா கடவுளுக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. கோவில்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விசேஷ நாட்கள்ல தான் அப்படி செய்வாங்க. மற்ற சாதாரண நாட்கள்ல ஒரே நெய்வேத்தியத்தை தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த தீர்த்தத்தை எடுத்து நீர் விழா வரத்துக்கு மட்டும் எல்லா கடவுளுக்கும் கொண்டு போய் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மூலஸ்தானத்துல வச்சிருவாங்க. இப்படிதான் நான் கோவில்ல பார்த்திருக்கேன். அதனால வந்து நம்ம எல்லா நாட்களும் அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. நீர் விழாவும் போது பஞ்ச பாத்திரத்தை எடுத்து மற்ற தெய்வங்களுக்கும் அந்த நீர் விழாவை காமிச்சாலே போதுமானது. எல்லாமே பிரபஞ்சம் முழுவதுமே கடவுள் நிறைந்திருக்கார் அப்படிங்கும்போது அவர் கொடுத்த உணவு தான். ஸோ நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம சாப்பிட போறோம். அதனால ஒன்றும் தவறு கிடையாது. மற்ற நாட்களும் நீங்க நிறைய வந்து நெய்வேத்தியங்கள் வந்து ஒவ்வொரு இலையிலையும் வச்சு நீங்க வந்து வைங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு நல்லபடியா வாராஹி அம்மனை வளர்பிறை பஞ்சமியில நல்லபடியா வேண்டிக்கிட்டேன். விநாயகர் பெருமானையும் வேண்டிக்கிட்டு நல்லபடியா அந்த பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேன். இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க. வாராஹி அம்மனை பிடிக்கும்னா comment செக்ஷன்ல ஓம் ஸ்ரீ வாராகின்னு எழுதுங்க. நன்றி.